வணக்கம், welcome to NCS Fashion. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை இல்லை ஒத்துக்கொள். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்களா, 75 நாட்கள் தையல் பயிற்சி. அந்த 75 நாட்கள் தையல் பயிற்சிக்கான அறிமுக வகுப்பு தான் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நாளை ஆகஸ்ட் 15லிருந்து 75 நாட்கள் தையல் பயிற்சி வந்து தொடங்க உள்ளது. இந்த 75 நாட்கள் தையல் பயிற்சியில வந்து பாத்தீங்களா, நீங்க என்னென்ன வந்து நான் வந்து என்னென்ன உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போறேன் பாத்தீங்களா, டைலரிங் பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் உங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்க போறேன். பேசிக் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, நார்மலா வந்து ஒரு பிளவுஸ்ல வந்து அளவு பிளவுஸ் வச்சு எப்படி அளவு எடுக்கிறது, அதை கட்டிங் போடுறது எப்படி, ஸ்டிச் பண்றது எப்படி, இந்த மாதிரி வந்து அதாவது பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து சாதா பிளவுஸ் போட பிடிக்கும், ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா கிராஸ் பிளவுஸ் போட பிடிக்கும், ஒரு சிலருக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் கட்டு, கத்தோரி பிளவுஸ் கட்டு, ரவுண்டு பட்டி நெக் கட்டு, லைனிங் பிளவுஸு, இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு பிளவுஸ் விதமாக வந்து நான் வந்து கட்டிங் ஸ்டிச்சிங் சொல்லித்தரேன். சுடிதார்ல வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் சுடிதார், நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா சைடு ஓப்பன் வச்ச சுடிதார் ஒன்று இருக்கு. சைடு ஓப்பன் இல்லாமல் க்ளோஸ் டைப்ல சுடிதாரோட கட்டிங்கு ஸ்டிச்சிங்கு. சுடிதார் வந்து பார்த்தீங்கன்னா அம்பர்லா கட்டிங் வருது, சாதா சைடில் வந்து ஓப்பன் வைக்கிறது, அந்த சைடு ஓப்பன்ல வந்து பைப்பிங் எப்படி வைக்கிறது, நெக் பைப்பிங் எப்படி வைக்கிறது, அதே மாதிரி பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா போட் நெக் வைக்கிறது, பேக் ஹுக்ஸ் வச்சு எப்படி கட்டிங் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது, பேக்கோட நெக் டிசைன்ஸு, அதாவது பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து பூனம் சாரிக்கு வந்து ப்ளவுஸ் எப்படி கட்டிங் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது, காட்டன் சாரிக்கு வந்து எப்படி கட்டிங் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது, பட்டு புடவைக்கு வந்து எப்படி கட்டிங் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்லி தருவேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. நான் வந்து வீடியோ வந்து 11 மணிக்கு அப்லோட் பண்ணிடுவேன். உங்களுக்கு எந்த டைம்ல வந்து ஃப்ரீயாக இருக்குமோ அந்த டைம்ல கண்டினியூவாக வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்கன்னா 75 நாட்கள் கழிச்சு பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு முழு டெய்லராக வந்து மாறிடுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.